வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா வெங்காய பக்கோடா பண்ண போகிறேன். வெங்காய பக்கோடா எப்படி பண்ணுறன்றதை, அது என்னென்ன போடுறன்றதை கவனமாக பாருங்கள். நான் கரெக்டாக காமிக்கிறேன். பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு இல்லையா, பாட்டி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க அது இதுன்னு இனிமேல் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஒன்று ஒன்றா என்னென்ன செய்கிறேன்னு அதெல்லாம் இனிமேல் வீடியோவில் போடுறேன். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸு காலையில் என்ன கொடுக்கணுமோ அதுவும் நான் வீடியோவில் போடுறேன். ஓகேவா? வாங்க இப்போ நான் பக்கோடா செய்கிறதுக்கு போகலாம், வீடியோவில் போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் பிசைகிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்க, 3/4 கப்பு கடலை மாவு, 150 கிராம் இருக்கும். அது 150 கிராம் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா பூண்டு தோலோடு அப்படியே தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு 10 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் தான் அது. ஒரு ஸ்பூன் வந்து மிளகா, வெறும் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கட்டை ஒரு சைஸில் ஒரு இஞ்சி துண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது நல்லா எண்ணெயில் நமக்கு பக்கோடா போடும்போது வெந்துடும், வாயில் கடிப்படாது, நல்லா வெந்துடும், நல்லாயிருக்கும். இது காஞ்ச கருவேப்பிலை, பாட்டி கருவேப்பிலலாம் காய வச்சு எடுத்து வச்சுருப்பேன். அப்பப்போ ஏதாவது ஒரு டிஷ்ஷு செய்கிறதுக்கு, பொடி செய்கிறதுக்கெல்லாம் எல்லா வீடியோவிலும் நான் சொல்லியிருப்பேன். இந்த வெயில் சமயத்தில் கருவேப்பிலை நம்மளுக்கு கொஞ்சம் வெயில் போனோன்னு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கிடைக்காது. இப்போ நிறைய கருவேப்பிலை கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது கருவேப்பிலை தழை காய வச்சு வச்சுருக்கிறேன். இஞ்சி, சோம்பு இவ்வளோ தான் வச்சுருக்கிறேன். பெருங்காயம் வச்சுருக்கேன், கட்டி பெருங்காயம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயத்தை அப்படி பிரித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கையில் இந்த மாதிரி பிரித்து விட்டுக்கிட்டோம்னா பக்கோடா போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே மாவு கொட்டிக்கலாம். 150 கிராம் மாவு போட்டு கொட்டி வச்சுருக்கேன், போட்டு வச்சுருக்கிறேன். வீட்டில் அரைச்ச கடலை மாவு தான். பூண்டு போடலாம். பூண்டு இடித்து போடுங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். மிளகா பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகா பொடி. உப்பு பார்த்திங்கன்னா கையில் எடுத்து போடுங்க, தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கரெக்டாக தான் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டுக்கலாம்.
இப்போ இஞ்சி, சோம்பு, கருவேப்பிலை இதையும் போட்டுக்கலாம். பெருங்காயம் ஊற வச்சு பாட்டி பெரும்பாலும் நிறைய வந்து கட்டி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். தீர்ந்துருச்சுன்னா பொடி பெருங்காயமும் வாங்கி வச்சுருக்கேன். இது காலி ஆயிடுச்சுன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். ஒரு ஸ்பூன் ஊற்றலாம். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் ஊற்றுங்க போதும். அதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி தெளிச்சு தெளித்து ஊற்றுங்க. அதிகமாக போயிடும் தண்ணி, பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். பக்கோடாவுக்கு அப்படியே ஊற்றிடக்கூடாது. எவ்வளோ தான் சர்வீஸ் இருந்தால் கூட பக்கோடாவுக்கெல்லாம் கொஞ்சம் தெளித்து தான் ஊற்றுவாங்க. ஏன்னா அதிகமாக போயிடுச்சுன்னா எண்ணெய் குடிக்கும். பக்கோடா போடுறதுக்கு நல்லா சைஸாக வராது. 4 வெங்காயத்துக்கு 150 கிராம் கடலை மாவு போதும், கரெக்டாக இருக்கும். நான் ரொம்ப பெரிய வெங்காயம் இல்லை, மீடியம் சைஸ் வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் துவைச்சிக்கிறேன், போதும். பாட்டி பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் எடுத்து சுட சுட எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் நல்லா காய வச்ச எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா வெங்காயம் வந்து நல்லா தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மாவு கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாட்டி 150 கிராம் மாவு போதும். வெங்காயம் கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பக்கோடாவுக்கு. கரெக்டாக பிசைஞ்சிருக்கிறேன். உங்களுக்கு அந்த கெட்டி பதம் உங்களுக்கு தெரியும். தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி அப்படியே கடகடன்னு ஊற்றிடாதீங்க. தெளித்து தெளித்து பிசைங்க. எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். இப்போ இந்த பக்கோடா அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காய வச்சுருக்கிறேன் பாட்டி. எடுத்து போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. பக்கோடா எடுத்து போட்டுக்கலாம். இப்படி கையில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. சின்ன சின்னதாக போடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் குடிக்காது. பத்திரமா போடுங்க. கை கிட்ட எடுத்துகிட்டு போயிடாதீங்க. அந்த நுரை நின்ற உடனே மறுபடியும் போடுங்க. அதுலேயே மேலே மேலே போட்டிங்கன்னா, கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் பாட்டி, மேலே மேலே போட்டிங்கன்னா பொங்கி வந்துடும். இந்த மாதிரி நுரை கீழே திரும்பி வந்தோடனே போடுங்க. இது மட்டும் முக்கியமாக அந்த ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நுரைச்சி வருது பாருங்கள்.
பயந்துடாதீங்க. அப்போ என்ன பண்ணுங்கள், அந்த நுரை நின்றும். அதுக்கு மேலே மேலே நுரைக்கும் போதே போட்டுக்கிட்டே இருக்காதிங்க. கொஞ்சமாக போட்டிங்கன்னா பொங்கி வந்துச்சுன்னா நிறுத்திடுங்க. நுரை கீழே இறங்கிரும். இறங்குன அப்புறம் இன்னும் கொஞ்சம் போடுங்க. இடம் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி போட வேண்டாம். நல்லா வேகட்டும். பார்த்திங்கன்னா இன்னும் திருப்பியே போடலை, இப்போ தான் திருப்பி போட போகிறேன். அதனால் பக்கோடா போட்டுட்டு சும்மா கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது. வேகட்டும், நல்லா வெந்து சலசலப்பு நின்றட்டும். நின்றுட்டா கரெக்டாக வெந்துடும். பக்கோடா பாருங்கள் வெந்துடுச்சு. இப்போ எடுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் சலசலப்பு நின்ற உடனே எடுங்க. பாருங்கள், சலசலப்பு கரெக்டாக நின்றுச்சு. நின்ற உடனே எடுத்துடணும். பக்கோடாலாம் அப்படியே மேலே வரும். எண்ணெய் குடிக்கவே இல்லை பாருங்கள், எண்ணெய் அப்படியே இருக்குது. எண்ணெய் பக்கோடா செய்யும்போது ஸ்லோவாக வைக்காதீங்க. ஸ்லோவாக வச்சிங்கன்னா வெங்காயம்லாம் பிரிஞ்சு வந்துடும். கேஸை ஒரே சமமாக வச்சுருங்க, கரெக்டாக வைங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த எண்ணெய் பிரியாமல் இருக்கும். ஹையில் ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. ஒரே எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சாதான் பக்கோடா வந்து அந்த வெங்காயம் அதில் இருந்து பிரியாமல் வரும். இல்லாட்டி வெங்காயம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம வந்து வெறும் அரிசி மாவும் இதுதான் கலக்கிறோம். அதனால் எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெண்டாவது போட்டுக்கலாம். மைதா மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு கலக்கினாக்கா வராது. நம்ம அரிசி மாவு கடலை மாவு ரெண்டு தான் போட்டிருக்கோம். அதனால் ஸ்லோவாக வச்சுருந்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும். அந்த வெங்காயம்லாம் தனித்தனியாக வந்துடும். ஹையில் வச்சுருங்க. பொங்கும்போது நிறுத்திட்டு அப்புறம் போடணும். ஓகேவா? பாட்டி செய்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதே மாதிரியே பண்ணுங்கள். பார்க்குறதோட விடக்கூடாது. அதெல்லாம் சிம்பிள் தான். நீங்கள் உட்காரும்போதே வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். பூண்டெல்லாம் இடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்களாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ என் பேரன் பார்த்தீங்கன்னா எனக்கு வெங்காயம் கட் பண்ணி கொடுத்தான், பூண்டு இடித்து கொடுத்தான். இது வேகட்டும், நல்லா வெந்து எடுக்கும்போது பாட்டி இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேஜும் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கிறேன். சும்மா பக்கோடாவை போட்டுட்டு நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அது போட்டிங்கன்னா அதுவே மேலே வரும். மேலே வரும்போது கிளறி விட்டிங்கன்னா போதும். மொதல் போட்டது பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். கொஞ்சம் வெங்காயம்லாம் கொஞ்சம் பிரியிற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டாவது பாருங்கள், கொஞ்சம் தீ கொஞ்சம் அதிகமாக வச்சோம்னா அது அப்படியே இருக்கும். அந்த மாதிரி ஸ்லோவாக வைக்கணும்னு ஸ்லோவாக வச்சிடாதீங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்சாதான் பக்கோடா நல்லா வரும், பிரியாமல் வரும்.
இன்னும் கொஞ்சம் நீங்கள் கடலை மாவு போட்டுக்கிறதா இருந்தால் கூட போட்டுக்கோங்க. கடலை மாவு உங்களுக்கு நிறைய பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. நான் அது ஒரு 150 கிராம் தான் போட்டிருக்கேன் 4 வெங்காயத்துக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் பச்சை மிளகா போடல, என் பேரன் பச்சை மிளகா போட்டால் காரம் அதிகமாக இருந்தால் சாப்பிட மாட்டான். அதனால் வெறும் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். அது ஒன்றும் கடிப்படாது. பச்சை மிளகா பிரியம் உள்ளவங்க பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டிங்கன்னா நல்லா மணமும் வாசனையும் நல்லாயிருக்கும். நான் பச்சை மிளகா போடலை, நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ பாட்டி இன்னும் கொஞ்சம் இருக்குது போட்டுக்கிறேன். மெலிசாக தான் போடணும். இதையே உங்களுக்கு இது கூட கொஞ்சம் முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா போட்டு, முருங்கைக்கீரை சிறுகீரை எதாவது இருந்தால் பொடியாக கட் பண்ணி பாதி வந்து கீரை போண்டா மாதிரி கூட போடலாம் நீங்கள். எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது எல்லாமே. நம்ம மைண்ட் அப்படியே சேஞ்ச் ஆகணும். ஓ சரி, இது கொஞ்சம் பண்ணலாமா, பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு அப்படி தான் ஒன்று ஒன்றா கற்றுக்கணும். பாட்டி பக்கோடா பண்ணி முடிச்சாச்சு. பேரனுக்கு எடுத்து வச்சுட்டேன். பாட்டிக்கு டீ ஊற்றிக்கிறேன். டீயும் போட்டேன் பாட்டி. பாருங்க, டீயும் போட்டாச்சு. பக்கோடா சூப்பராக இருக்கும். இந்த பக்கோடாவுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் இதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஓகேவா? தித்திரு இருந்தாப்பா, தித்திரு இந்த ஸ்நாக்ஸு பக்கோடா கேட்டோம் இல்லையா, நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது?
அம்மா மொறு மொறுன்னு இருக்கு பாட்டி.
மொறு மொறுன்னு இருக்கா? நல்லா இருக்கா? ஓகே. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்காப்பா? Okay okay. இப்போ பாட்டி வந்து பக்கோடா எடுத்துகிட்டு டீ குடிக்க போகிறேன். ரொம்ப நல்லா இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்து அசத்துங்க.